அனைவருக்கும் வணக்கம். முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒருகை முகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான். முருகா சரணம், சண்முகா சரணம், சென்னியாண்டவனே சரணம், முத்துமலை முருகா சரணம். அன்பார்ந்த இறை உணர்வாளர்களே, தீபாவளி திருநாள் முடிந்து இன்று அடுத்த நாள் கந்த சஷ்டி பெருவிழாவை துவங்குகிற அற்புத திருநாள். இன்று முதல் 6 நாட்கள் அதிகாலையில் எழுந்து நீராடி முருகப்பெருமானுடைய திருநாமங்களை உச்சரித்து நாம் 6 நாள் ஒருவேளை உணவு உண்டு மீதி நேரங்களில் பழங்களையோ பழச்சாறுகளையோ அருந்தி முருகனுடைய நாமத்தை உச்சரித்து விரதம் இருக்கிற பொழுது நாம் நினைக்கிற எண்ணம் ஒவ்வொருவருக்கும் வெற்றியாகும். நம் குடும்பத்திலே வறுமைகள் ஒழியும், செல்வம் பெருகும், நம்மளுடைய குழந்தைகள் நல்ல வாழ்க்கை பெறுவார்கள். அதற்கு தான் இந்த அற்புத திருவிழா. முருகன் அறுபடை வீடுகளில் எழுந்து திருப்பரங்குன்றம் பாண்டிய நாட்டிலே தெய்வானையை திருமணம் செய்த திருத்தலம், திருச்செந்தூர் திருச்சீரலைவாய் என்று சொல்லக்கூடிய பாண்டிய நாட்டு திருக்கோவிலில் சூரபத்மனை அழித்த இடம், பழனி திருவாவினன்குடி கொங்கு நாடு திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள திருக்கோவில், சுவாமிமலை திருவேரகம் பிரணவத்திற்கு பொருள் சொன்ன இடம், திருத்தணி வள்ளியை திருமணம் செய்த இடம், பழமுதிர்ச்சோலை மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாண்டிய நாட்டில் ஔவையாரை சோதித்த இடம். இந்த 6 இடங்களில் முருகப்பெருமான் நமக்கு காட்சி கொடுத்து ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் இருக்கிற 6 குணங்களை சீரமைக்கிறார். எல்லோருக்கும் பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் என்கிற தீய குணங்கள் இருக்கிறது. அந்த தீய குணங்களை அழிப்பதற்காக இந்த 6 இடங்களிலும் இருந்து கந்த பெருமான் காந்தத்தை நமக்கு அருளிய இடம்தான் அறுபடை வீடு. இந்த 6 நாட்கள் நாம் விரதம் இருந்து மனதை இறைவனோடு இணைத்து கொள்கிற பொழுது இறைவனின் அம்சமாக பிறந்த ஒவ்வொருவரும் இறை அம்சத்தோடு வாழலாம். சஷ்டி விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்கும் என்று ஒரு பொன்மொழி உண்டு. சட்டியிலே இருந்தால் அகப்பையில் வரும் என்று சொல்வார்கள். குழந்தை இல்லாத தம்பதிகள் இந்த நாளில் முருகப்பெருமானுடைய திருக்கோவிலுக்கு சென்று காப்பு கட்டி 6 நாள் சஷ்டி விரதம் இருந்தால் 6 நாளும் அவர்களுடைய கர்ப்பப்பையில் இறை நாமத்தினுடைய சக்தி பெருகி அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது திண்ணம். அந்த வகையில்தான் நம்முடைய முன்னோர்கள் இந்த மாதிரி பண்டிகைகளை பயன்படுத்தி வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த ஆண்டு கந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கிற அத்துணை அன்பர்களும் உங்களுடைய எண்ணம் போல முருகப்பெருமானுடைய பேரருளோடு வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.